அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 3ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிங்க. 3:12 வாசிங்க. நாங்கள் எங்கள் சுய சக்தியினாலாவது எங்கள் சுய பக்தியினாலாவது இவனை நடக்க பண்ணினோம் என்று நீங்கள் எங்களை நோக்கி பார்க்கிறது என்ன? முதலாவது அப்போஸ்தலர்கள்ட்ட ரொம்ப கிளியராக ஒன்று, அவங்க ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்தை வச்சுருந்தாங்க. என்ன தெரியுமா? அவர்கள் பெரிய அற்புதம் ஒன்று செஞ்சுட்டாங்க. ஒரு பெரிய அற்புதம். அந்த அற்புதம் எப்பேற்பட்ட அற்புதம் கேட்டிங்கன்னா, எருசலேமையே கலங்க பண்ணிருச்சு. தாயின் வயிற்றிலிருந்து நடக்க முடியாத ஒருத்தனை நடக்க வச்சுட்டாங்க. உற்று பார்த்து, என்னை உற்று பாருங்கிறார் பேதுரு. அவன் பார்க்குறான், நடக்க தொடங்குறாரு. அந்த முடவர் நடக்க முடியாதவர் எந்திரிச்சு நடக்க தொடங்கிடுறார். இப்போ இந்த இவ்வளோ பெரிய அற்புதம் நடந்து ஜனங்கள் எல்லாம் ஓடி வராங்க. அந்த வசனம் சொல்லுது, 11வது வசனத்தில், சாலமோன் மண்டபம் எண்ணப்பட்ட மண்டபத்திலே அவர்களிடத்திற்கு ஓடி வந்தாங்க. ஜனங்க ஓடி வரான், நடந்து கூட வரல, தெரிச்சு ஓடி வரான். பா, எப்பேற்பட்ட ஒரு மிராக்கிள் பா. இந்த மிராக்கிள் நடந்து, நல்லா கவனிங்க, இன்னும் 5000 பேர் ரட்சிக்கப்படலை, இன்னும் 5000 பேர் ரட்சிக்கவே படலை. ஜனங்க ஓடி தான் வராங்க. மிராக்கிள் வந்து எப்படியுமே கேட்டிங்கன்னா ஒரு மேக்னெட் மாதிரி, கர்த்தர்கிட்ட இழுக்கிறதுக்கு மிராக்கிள் ஒரு மேக்னெட். அதனால தான் நம்ம எப்போவுமே ஊழியர்கள் கூட்டங்களில் சொல்லுவோம், சபைகளிலே அற்புதங்கள் நடக்கணும். அற்புதம் ரொம்ப முக்கியம். அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் வசனத்தை உறுதிப்படுத்தினார். அந்த அற்புதம் தான் வந்து இனிஷியேட் எடுக்கிறது, அப்படி ஓடி வர வைக்கிறது. அப்போது முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டீசல் இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஹீட்டர்னு ஒன்று போடுவாங்க. இப்போல்லாம் அப்படி இல்லை, இன்ஜின் மாறிடுச்சு, சும்மா அப்படி தட்டினோடனே ஸ்டார்ட் ஆகுது. அப்போல்லாம் ஹீட்டர்னு ஒன்று போட்டு பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு 1 மினிட்டுக்கு 2 மினிட் 2 நிமிஷம் பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஹீட் ஆனால் தான் இன்ஜின் என்ன செய்யும்? ஆமாம், ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா சொல்லுவாங்க, வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா நிற்காம ஓடுங்க அப்படிம்பாங்க. ஆனால் அவ்வளோ நிற்காம ஓடுற வண்டியை கூட ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு என்ன தேவைப்படுது? ஒரு இனிஷியல் புல்லு ஒன்று தேவைப்படுது பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் மிராக்கல். இந்த மிராக்கல் வந்து எப்பவுமே என்ன செய்யும்னா, இமிடியேட்டாக ஒரு ரிசல்ட் கொடுக்கும், இமிடியேட்டாக ஒரு ஜனங்களை திரும்பி பார்க்க வைக்கும். ஆனால் அந்த மிராக்கல் மட்டுமே போதுமானதல்ல. இன்னைக்கு அற்புதம்தான் பெரிதாக பார்க்கப்படுகிறது. நீங்களும் ஊழியக்காரர்கிட்ட அற்புதத்தான் பெருசாக எதிர்பார்க்குறீங்க. அற்புதம் அவசியம், இப்பவும் இல்லைன்னு சொல்லலை, அற்புதம் அவசியம். ஆனால் அற்புதம் ரட்சிப்பல்ல. Miracle is not an salvation. Miracle சால்வேஷனுக்கான ஒரு வழி. அந்த வழியாக வர்றவங்க ஓடி வருவாங்க. இப்போ 5000 பேர் ரட்சிக்கப்படுறாங்களே, இன்றைக்கும் அற்புதம் நடக்குது. அற்புதம் நடக்காமலாம் இல்லை, இன்றைக்கும் அற்புதம் நடக்குது. அப்போது மிராக்கிள்ஸ் நடக்குது, ஆனால் 5000 பேர் ரட்சிக்கப்பட்டானாங்கிறதான் கேள்வி. அற்புதம் நடக்குது, 5000 பேர் ரட்சிக்கப்பட்டானா? அந்த 5000 பேர் எப்படி ரட்சிக்கப்படுகிறான், எப்படி ஆண்டவருக்குள்ள ரட்சிப்பு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அற்புதத்தை வந்த உடனே ஜனங்க ஆஸ் யூஷுவல் ஜனங்களுடைய பார்வை யார் மேலே போகுதுன்னு சொன்னால் அப்போஸ்தலர் மேலே போகுது, நேராக அவன் மேலே போகுது. இப்போ அவங்கள நோக்கி ஜனங்க ஓடி வந்து இவங்களை எப்படி பார்க்க தொடங்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா பிரமித்து பார்க்க தொடங்குறாங்க. வசனம் சொல்லுது, ஜனங்கள் பிரமித்து அப்படின்ற ஒரு வார்த்தை யூஸ் பண்றாரு பாருங்க. குணமாக்கப்பட்ட சப்பானி பேதுருவையும் யோவானையும் பற்றி கொண்டிருக்கையில் ஜனங்கள் எல்லாரும் பிரமித்து, 11வது வசனம் சொல்லுது பிரமித்து. 10வது வசனத்துல பாருங்க, அவனுக்கு சம்பவித்ததை குறித்து மிகவும் ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். பிரமிப்புனா அப்படியே ஸ்டன் ஆயிட்டான். என்னடா அவன் தாயின் வயிற்றிலிருந்து ஒரு நடக்க முடியாதவனா இருந்தவன், நம்ம கூடவே இருந்தவன், இத்தனை வருஷம் 20 வருஷம் 30 வருஷம் அங்கே உட்கார்ந்து இருந்தவன் அப்படி எழுந்திருச்சு நடக்கிறானே, இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே இல்லையே அப்படின்னு ஸ்டன் ஆகி போய் இப்போ பேதுருவையும் யோவானையும் எப்படி பார்க்குறாங்க? அப்படியே ஜனங்க பிரமித்து பார்க்குறாங்க, யார் இவங்க, பேர்பட்ட மிராக்கள் செய்கிறாங்களே. அந்த ஸ்பாட்ல அவன் சொன்ன ஒரு வார்த்தை தான், எங்களுடைய சுய சக்தியினால் இது நடக்கவில்லை. இதுதான் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற மிஸ் ஆகிற முதலாவது விஷயம். சுய சக்தியினால் நடக்கல. இதுக்கு காரணம் நாங்கள் அல்ல, எங்களுடைய சக்தியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. We don't have any power. இன்னைக்கு கிறிஸ்தவத்தில் இருக்கிற மிகப்பெரிய டிராபேக் விசுவாசிகிட்டையும் இருக்கு, ஊழியக்காரங்கிட்டும் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அற்புதத்தை செய்கிறவர் ஒருவர் இருக்கிறார், ஆனால் மகிமை மனுஷனுக்கு நேராக போகிறது. இன்னைக்கு அந்த மகிமையை மனுஷர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். நீங்களும் அந்த மகிமையை மனுஷருக்கு தான் கொடுக்கிறீர்கள், கனத்தை மனுஷனுக்கு தான் கொடுக்குறீங்க. அது யூஸ்வல். ஜனங்க அப்படி தான் வருவாங்க, பிரமித்து பார்ப்பாங்க. தேவனை அறியாதவர்கள் பரவாயில்ல, ஆனால் தேவனை அறிஞ்ச நீங்கள் கூட ஒரு அற்புதம் நடக்குது, ஒரு பெரிய அதிசயம் இருக்கட்டும், மரித்தோர் உயிரோடு கூட எழும்பட்டுமே, தப்பித்தால் எழும்பட்டுமே, யார் வேணாலும் உயிரோடு எழும்பட்டுமே, ஆனால் எழுப்புகிற தேவனுக்குத்தான் கனமே ஒழிய எழுப்புகிற ஊழியனுக்கு கிடையாது. ஊழியனுக்கு மரியாதை கொடுங்க, நான் வேணானே சொல்லலை. ஆனால் தேவனுக்கு ஈக்குவலாக இன்னைக்கு மாறிக்கிட்டு இருக்க ஹீரோ வர்ஷிப். இயேசு கிறிஸ்துவ கழுத மேலே உட்கார வச்சு கூட்டிகிட்டு வந்தாங்களாம், யூதருக்கு ராஜான்னு சொல்லி கழுத மேலே உட்கார வச்சு கூட்டிகிட்டு வராங்க. 1918 துருக்கி கையில் இருந்ததான எருசலேமை ஆலன்பி அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு பிரிட்டிஷ் தளபதி, அவர் பேர் ஆலன்பி, அவர் தான் துருக்கி கிட்டேருந்து அந்த யுத்தத்தில் ஜெயிக்கிறார், அந்த பகுதியை ஜெயிக்கிறார். ஜெயித்த உடனே ஜெருசலேமுக்குள்ளே நுழையிறார். 1918 நுழையிறார். நுழையும் போது ஆலன்பி குதிரையில் வந்துக்கிட்டு இருக்கிறார். எருசலேமுடைய வாசலுக்கிட்ட வந்த உடனே குதிரையிலேருந்து இறங்கிட்டு சொல்கிறாரு, இறங்கி நடந்து வர்றார். இப்போது அந்த ஃபோட்டோ இருக்கும், நீங்கள் போய் ஜெனரல் ஆலன்பி ஃபோட்டோ என்டர் இன்டு the ஜெருசலேம்னு போட்டு பாருங்க. ஆலன்பி வந்து நடந்து வருவார். எல்லாரும் குதிரையில் வருவாங்க, அவர் நடந்து வருவார். அப்போ அவரை கேட்குறாங்க, இவ்வளோ நேரம் குதிரையில் வந்தீங்க, இப்போ இறங்கி நடந்து வரீங்களேன்னு. அவர் சொல்கிறாரு, இதே எருசலேமுக்குள் இதே வாசலுக்குள் என் தேவன் கழுதையின் மேல் ராஜாவாய் வந்தார். அந்த மகிமை அவர் ஒருவருக்கு மாத்திரம்தான் உண்டு, நான் நடந்துதான் வருவேன் என்று சொன்னார். இத்தனைக்கும் அது அவர் தான் பிடிச்சிருக்காரு. இயேசு எருசலேமை பிடிக்கல இன்னும், இயேசு இனிமேல் தான் பிடிக்க போறார். எருசலேமை ஜெயிச்சவர் ஆலன்பி, அவருக்கு எல்லா கனமும் உண்டு. ஆனால் தனக்கு வரக்கூடிய கனத்தை அப்படியே தேவனுக்கு நேராக திருப்புறாரு பாருங்க. இன்னைக்கு ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. இயேசுக்கு மேலே போறது, அவருக்கு மேலே போய் உக்காந்துக்கிறது, அப்படியே எல்லா மகிமையும் நான் பண்ணேன், ஏன் கூட்டத்தில் நடந்துச்சு, நான் பிரசங்கம் பண்ணதுனால ரட்சிக்கப்பட்ட கூட்டம் இது, ஏன் விசுவாசி? அது எப்படி ஏன் விசுவாசி ஆகும்? ஏன் விசுவாசின்னு ஒன்று கிடையவே கிடையாது. எல்லா துதி கன மகிமையும் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கு மாத்திரமே. இன்னைக்கு சுய சக்தினால பண்றோம்னு நினச்சிக்கிறாங்க. நான் சபையை வளர்த்தேன், நான் ஊழியத்தை வளர்த்தேன். இதில் யாராலையும் எதுவும் இங்கே வளரல, யாரும் வளர்க்கவும் முடியாது. ஒன்றுமில்லாத நம்மளை கர்த்தர் இன்னைய வரைக்கும் சஸ்டைன் பண்ண வச்சிருக்கிறாருன்னா கர்த்தருடைய கிருபை மட்டும்தான் நடத்துகிறது. எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன் தெரியுமா? எவ்வளோ உழைச்சிருப்பேன் தெரியுமா? இங்கே யார் உழைக்காமல் இருக்கிறாங்க, யார் கஷ்டப்படாமல் இருக்காங்க? எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு உழைச்சும் வராத ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்துருக்கிறாருன்னா அது கர்த்தரால் வந்தது. யோசித்து பாருங்க, சிங்கத்தோட சண்டை போடுறான், கரடியோட சண்டை போடுறான், கோலியாத்தோட சண்டை போடுறான், சவுலோட சண்டை போடுறான், எல்லாத்தையும் சண்டை போட்டு ஜெயிச்சு ஓடி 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 வனாந்தரத்துக்கு ஓடி சவுலுக்கு பயந்து அவ்வளோ உயிரை பணைய வச்சு ஒரு நாள் ராஜாவை வந்து உட்கார்றான். அவன் சொல்கிறான், ஆடுகளுக்கு பின்னால் அலைந்து கொண்டிருந்த என்னை இஸ்ரவேலுக்கு தேவன் ராஜாவாக்கினார். அவன் சொல்லலை, எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன் தெரியுமா, எத்தனை சிங்கத்தை ஜெயிச்சிருக்கேன், எத்தனை கரடியை ஜெயிச்சிருக்கிறேன். தாவீது சொல்லணும், சொல்லாமா இல்லையா? தாவீது சொல்லலாம்ல, 15 வயசுலேருந்து நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன், சிங்கத்தோட சண்டை போட்டு எங்கள் அப்பா என்னை ஆடு மேய்க்க விட்டுருவார், ஆடு மேய்ச்சி சிங்கத்தோட சண்டை போட்டு, கரடியோட சண்டை போட்டு, கோலியாத்தோட சண்டை போட்டு, சவுலோட சண்டை போட்டு, இப்படியே சண்டை போட்டு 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 எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு அவன் ஒரு நாள் கூட சொன்னதே கிடையாது. அவன் திருப்பி திருப்பி சொல்லுவான், கர்த்தர் என்னை ராஜாவாக்கினார், கர்த்தர் என்னை ராஜாவாக்கினார். ஒன்று தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நாம் படுற கஷ்டத்தை விட பல மடங்கு கஷ்டப்பட்டு பலனை கிடைக்காமல் போனவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். எத்தனையோ பேருக்கு அது கிடைக்காம போயிருச்சு. ஆனால் உங்களையும் என்னையும் கர்த்தர் ஆசீர்வதித்து கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறார். நாம் இந்த இடத்துல வந்து உட்கார்ந்திருப்பது கர்த்தருடைய சுத்த கிருபை. சுத்த கிருபைனா முழு கிருபைன்னு அர்த்தம், ஃபுல் கிரேஸ். அதை தாண்டி சுய சக்தின்லாம் இங்கே ஒன்றும் கிடையாது. பேதுரு சொல்லியிருக்கலாம் இல்லை, எப்படி பேதுரு நடந்தது? 3.5 வருஷம் இயேசுகிட்ட உட்காந்து படிச்சங்க, வீட்டுக்கு கூட போக மாட்டேன். டே நைட்டாக படித்து எவ்வளோ கேட்குறீங்க, கடலில் அவர் கூட போய் உயிரை பணைய வச்சு பிரயாணம் பண்ணி ஒரு நாள் சாக போயிட்டேன் நான். அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து தான் இந்த கிஃப்ட் எனக்கு கிடச்சிது. சொல்லாமா இல்லையா? ஒரே வார்த்தை சொன்னா, என்னுடைய சக்தியெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. இந்த வார்த்தை கடைசி வரைக்கும் நமக்குள்ளே இருக்கணும். இது நமக்குள்ளே இருக்கணும். உங்களை சோதிக்கிறதுக்குன்னா பிசாசு கொஞ்சம் பேரை அனுப்பி விடுவான். ஐயா சூப்பர்யா, உங்களை மாதிரி ஒருத்தரை பார்த்ததே இல்லையா. உங்களுக்கு புரியுதா? சொல்கிறவங்க வந்து தப்பாக சொல்லலை, அவங்க நல்லது தான் சொல்கிறாங்க. நம்ம காது இருக்கு பாருங்க, இது மோசமான காது. நன்மை தீமை அறியத்தக்க கனி அங்கே தான் இருக்கும். நம்ம தான் அவாய்ட் பண்ணிக்கணும். அது வருதா, பார்வைக்கு இன்பமாக தோணுதா, அந்த பக்கமே பார்க்க முடியாது. எதுக்கு வம்பு? நம்ம எங்கே போவோம்? தோட்டத்துக்கு வேற பக்கமாக போவோம், இல்லை வாயே வாழ். ஏன் இந்த பக்கம் இருந்தால் தானே நன்மை தீமை அறியத்தக்க கனியை சாப்பிட வேண்டியிருக்கும். நம்ம வேற பக்கமாக போயிடுவோம். ஏங்க அந்த பழம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, அதனால தான் சொல்கிறேன் வேணாவா. அதே தான் சொல்கிறேன். சில ஆட்கள் சொல்வார்கள், அவங்க நன்மைக்கு தான் சொல்லுவாங்க. சிலர் வந்து சாட்சிக்கு சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஆண்டவர் வந்து எங்களை ரட்சித்தாரு, உங்கள் ஊழியத்தின் மூலமாக நாங்கள் பலன் அடைஞ்சோம், சோத்திரம், பிரைஸ் லார்ட், எல்லா துதி கன மகிமையும் அவர் ஒருவருக்கே. முதலாவது ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், என்னுடைய சுயசக்தியினால் ஒன்றும் இல்லை, எங்கிட்ட அந்த பலன் இல்லை. சில நேரங்களில் நம்மளால் நமக்கே சுகம் கொடுக்க முடியாது தெரியுமா உங்களுக்கு? நமக்கே வியாதியில் என்ன ஆகாது, சுகம் கொடுக்க முடியாது. நம்ம சக்தினால உண்மை என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. இப்போ யாராவது சொன்ன உடனே ஒரே நாளில் உடம்பு குறைக்க முடியுதா? கர்த்தர் சொல்வார், நான் பார்த்துக்கிறேன் உன் உடம்ப. ஆண்டவர் சொல்வார் ஒரு நாள், இதை இதை செய்யு, இதை இதை பண்ணாத அப்படின்னு சொல்லுவார். அதை நம்ம கேட்டுட்டோம்னா டாக்டர் சொல்லி கேட்க வேண்டி வராது. ஆண்டவர் சொல்லும் போதே கேட்டுறணும், இதை இதை செய்யின்னு உணர்த்துவார். நம்ம ஆண்டவர் மாதிரி உணர்த்துற தேவன் வேறு யாருமே கிடையாது. ஆனால் அவர் உணர்த்தும் போது நம்ம கேட்க மாட்டோம். இதை நிறுத்து, இதை சொல், அப்போ கேட்க மாட்டோம். அப்புறம் ஏதோ ஒரு சிம்டம் வந்து டாக்டர் பண்ணோம், டாக்டர் சொல்வார், அதுக்கு 2 மாத்திரை கொடுப்பார், அவருக்கு 500 ரூபா கொடுக்கணும். அப்புறம் நம்ம அதை கரெக்டாக கேட்போம் தெரியுமா உங்களுக்கு? ஏதோ ஒருத்தர் பார்க்கும்போது இந்த சுகர்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கங்கன்னா கேட்க மாட்டோம். நம்ம உடம்பே நம்ம கண்ட்ரோலை நம்மளால் வைக்க முடியலையே, எப்படி இன்னொருத்தனை ரட்சிப்புக்குள்ளே நடத்துறது? ஒன்று நல்லா ஒரு மனசுக்கு வச்சுக்கணும், என் சுயசக்தினால் இந்த பூமியில் எதையும் என்னால் செய்ய முடியாது. நான் ஒழுங்காக சாப்பிட்டு ஒழுங்காக இருக்கணும்னா கூட எனக்கு தேவ பலன் தேவைப்படுது. ஒரு விஷயத்தை நாம் செய்யணும்னா அந்த செய்ய வைக்கிறதுக்கான மன தைரியத்தை கொடுக்கறதே கர்த்தர் தான். அவர் நமக்கு அந்த செய்ய வைக்கக்கூடியதான பலன் கொடுத்தா மட்டும்தான் நம்மளால் அதை செய்ய முடியும். எவ்வளோ பாவத்தை நம்மளால் விடணும்னு நினைக்கிறோம், நம்மளால் விட முடியுதா? இது நமக்கே உணர்றோம்ல, ஐயோ இதெல்லாம் நம்ம செஞ்சிடக்கூடாது, செஞ்சுட்டு ஃபீல் பண்ணுறோம். ஏன் நம்மளால் அதை திருப்பி திருப்பி செய்கிறோம் தெரியுமா? அதை செய்யாமல் இருக்கக்கூடிய சுய பலன் என்னிடத்துல இல்லை. அந்த அந்த அது பலகீனம் என்னை மேற்கொள்ளுகிறது. அந்த பலகீனத்தை மேற்கொள்ளக்கூடிய பலன் கூட தேவன் தான் எனக்கு தரணும்.
எனக்கு விருப்பம் இருக்கு, எனக்கு விருப்பம் இருக்கு செய்யக்கூடாதுன்னு, ஆனால் செய்யாமல் இருக்க முடியல. அப்போ என்னால் நான் விரும்புறதையே என்னால் செய்ய முடியல, அதுக்கே எனக்கு தேவ பலன் தேவைப்படுதுன்னா தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒருத்தனை நடக்க வைக்கிறது தேவன் கரத்தில் மட்டும்தான் இருக்கிறது, என் சுய சக்தியினால் ஒன்றும் இல்லை. இந்த தாட் வந்துடணும். எப்போ வரணும் தெரியுமா? உன்னை உயர்த்த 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 போகும்போது இதை நிறைய சொல்லணும். நீங்கள் ஆடு மேய்க்கும் போது என் சுயபலத்தில் ஆடு மேய்க்கலன்னு சொல்றது வேற. ராஜாவாக இருக்கும்போது சொல்லணும், நான் கர்த்தரால் ராஜாவானேன், என் சுயபலத்தில் ராஜாவாகவில்லை. இந்த சுய சக்தி இருக்குது பார்த்தீங்களா, தாட், இது மிகப்பெரிய டேஞ்சரஸ். நான் என்னது, நான் செஞ்சது, என்னுடையது, நான் இல்லாட்டி நான் இல்லாமல் முடியுமா அப்படின்னு நான் கர்த்தர் சொல்லுவார். நீ இல்லாமல் நான் செஞ்சு காட்டுறேனா இல்லையான்னு பார். சிலர் சொல்லுவாங்க, நான் இல்லாட்டி இது முடியாது, அது நான் தான், என்னை வச்சு தான் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவார். நீ அங்கேயே இரு, நீயே இல்லாமல் அது நடக்குது பாரும்பார் ஆண்டவர். அப்படி சொல்லி கர்த்தர் ஒரு சிலருக்கு செஞ்சதை நான் பார்த்துருக்குறேன். நான் இல்லாமல் இது நடக்கவே நடக்காதுங்க, அதனால தான் நான் அங்கே இருக்கணும், இல்லைன்னா அது கஷ்டம் அப்படிம்பாங்க. கர்த்தர் வேணுன்ட்டு அவங்க இல்லாமல் அந்த இடத்த செஞ்சு காட்டுவார், செஞ்சு நிரூபித்து காட்டுவார். நீ இல்லை, நான் தான். ஆண்டவர் சொல்லுவார், நான் இருந்தால் எவரை கொண்டும் நான் செய்வேன். நான் உன்னை வச்சு செய்கிறேன்னா அது உன்னுக்கு நான் வச்ச கிருபை, உன்னை யூஸ் பண்ணுறது தேவன். அந்த கிருபை நமக்கு தோணணும். அல்லேலூயா. சுயசக்தினால் அல்ல.